கூட்டுங்க மாடு, கூட்டுங்க மாடு வாட்டும்னே. மேல மேல வண்டி வருது. வாப்பா வாப்பா, வாட்டு வாட்டு வாங்க. போட்டு போட்டுங்க, போய் அப்படியே போயிட்டு அப்படியே போங்க நண்பா, அப்படியே போயிருங்க. இவங்க மாடு ஓட்டுறாங்களா செகண்ட் செட்ல. இப்ப நம்ம கமிட்டி ஆளுங்க செக் பண்ணிக்க, அண்ணன் கூட போங்கப்பா. ராசா ராஜன் ரைட்டு, இவர் கூட போப்பா. ரெண்டு பேரும் போங்க, கரெக்டா செக் பண்ணுங்க. டூ வீலர் தயவு செய்து போய்க்குங்க. இந்த ஓட்டாளி பின்னோட்டாளி டி ஷர்ட்டை தயவு செஞ்சு போட்டுக்கோங்க. விழாக்குழுவினர் உங்களுக்காக அன்புடன் கொடுத்துருக்காங்க. டி ஷர்ட்டை பின்னோட்டாளி ஓட்டாளி பின்னோட்டாளி ரெண்டு பேருமே தயவு செஞ்சு டி ஷர்ட்டை போட்டுக்கோங்க. அப்போதே அனௌன்ஸ்லயே கரெக்டா டி ஷர்ட் நம்பரை பார்த்து உங்களுடைய பேரு எல்லாத்தையும் சொல்றதுக்கு அண்ணனுக்கு ஒரு தோதுவா இருக்கும். சுருளி என்ற சுருளிசாமி அவர்களும் ஒக்கலிகர் சங்க நிர்வாக தலைவர் ஜே தாத்ராஜ் அவர்களும் ஹலோ,
போடுப்பா மைக் வண்டி, மைக் வண்டி போயா, போடு மைக் வண்டி, போடு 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 மைக் வண்டி போடு.
கொஞ்சம் ஓரமா போங்கப்பா.
நடந்து கொண்டிருக்கும் இரண்டாம் சுற்று தட்டாஞ்சேட்டியில் மொத்தம் 23 வண்டிகள், 23 வண்டிகளில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான 8 பட்டியா, இரண்டாவதாக தேவாரமா, மூன்றாவதாக கம்பமா, நான்காவதாக அணைப்பட்டியா, ஐந்தாவதாக மூணாண்டு பட்டியா, ஆறாவதாக தேவாரமா, புது பட்டியா.
ஒரு ஓரமா நின்னு பாருங்க. மாடுகளை டிஸ்டர்ப் பண்ணாங்க. அது மிளகா துண்டா ஓடிக்கிட்டே இருக்கும்.
வேதனை ஓட்டி ஓட்டிப்பா, வேதனை ஓட்டி சும்மா வைக்குங்க. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு நடந்து முடிந்த தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் கூடலூர் முதலாவதாக, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக KMPT Dinesh Karthik, நாலாவதாக KMPT Ravikumar. 4 மாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம்.
என்ன வளைஞ்சு வளைஞ்சு போய்க்கிருச்சாய்? அப்போ இங்கிட்டு வர வேண்டியதான் நீ.
நடந்து கொண்டிருக்கும் தட்டான்சிட்டு இரண்டாவது சுற்று. வால்யூம் கம்மியா இருந்த மாதிரி தெரியுது. லேசா வாங்க. ஆமா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக கம்பம் கோசந்திரா ஓடை. கம்பம் கோசந்திரா ஓடை முதலாவதாக, இரண்டாவதாக எட்டி பட்டியா தேவாரமா அணை பட்டியா மூணாண்டி பட்டியா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். லேசா போயிட்டு அன்பு தானே. முதலாவதாக கம்பம் கோசந்திரா ஓடை கவினேஷ்.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
கவினேஷ் இணைந்த கணேஷ் காபி பார். ஏ உடப்பம்பட்டியா? சரி சரி சரி, உடப்பம்பட்டி காணா கணேஷ் காபி பார். சரி, உடப்பம்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரெண்டு செட்டுல முதல் கொண்டா அதே கொண்டாடி.
போ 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 போ.
இரண்டாவதாக எட்டி பட்டி செங்கரை முத்தையா சாமியுடைய ஓடி வருகின்ற
ஓரமா அப்படியே இந்த ஓரத்துல வைங்க உனக்கு. ஏய், எத்தனை துண்டால வாசனை இல்லை. ஆ மாற்று. சில ரெண்டு தரேங்களா? ஆ போங்க. போயிரு ஸ்மோக் செட்டு மாடு போயிரு.
அடிக்க எப்படி அடிக்க
முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர்
ஒன்றா புரியா?
வெற்றி பெற்றது.
போக முடியாது.
வெண்ணிலா நினைவாக கம்பம் ஆள
நான் மறைச்சு விட்டாங்க. தேவையில்லாத வேலையை பார்க்கக்கூடாது. அடி அடி. ஏய் ஏய் போடா.
முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக். இரண்டாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த ஆர்மே முத்து பாண்டி மகா வேதாவித்து விஸ்வாவித்து. மூன்றாவதாக KM பட்டி தினேஷ் கார்த்திக். நான்காவதாக KM பட்டி ரவிக்குமார். நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி தட்டாஞ்சிட்டு இரண்டாவது சுற்று. தற்சமயம் முதலாவதாக கம்பம் கோசந்திரா ஓடாய், கோசந்திரா ஓடாய் கவினேஷ் இணைந்து உட்டப்பன் பட்டி கணேஷ் காபி பார். இரண்டாவதாக பூதிபுரம் வேங்கை பிரதாஸ், பூதிபுரம் வேங்கை பிரதாஸ். இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா.
ம்
சித்திக்க சித்திக்க
திபீசே
நடந்து முடிந்த தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி.
இணைந்து உப்பார் கௌசிக் மகாபலி வந்துருச்சு. இதுல சொல்லிவிட சொல்றேன். அக்கினே 500 தான் கேட்டேன். சொல்ல சொல்லு. அவருடைய தெரியாம ஆசைப்படுறாப்புல என்ன ஒரு தடவை சொல்லு ஸ்லோ.
கூடலூர் உட்டப்பன் பட்டி கணேஷ் காபிப்பார் பாலா. இரண்டாவதாக பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ். கடுமையான போராட்டம். பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் முதலாவதாக. உப்பார்பட்டியா இணைந்து உப்பார்பட்டி இணைந்து.
அனுமந்தன் பட்டி சவுந்தர பாண்டியன் மூன்றாவதாக. 23 பாத்துக்கிறாங்க. எதுக்க வேண்டி எதுக்க வேண்டி எதுக்க வேண்டி அன்பு மூக்கப்பட்டு எதுக்க வேண்டி ஐயா ஏ டூ வீலர் அடிக்கிறார். நல்ல ஓரமாட்டு உங்க பக்கமே வண்டி வருது பாரு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு போதிபுரம் பேங்காய் பிரதர்ஸ் உப்பார்பாட்டை கௌசிக் மகாதேவ் இணைத்து எதுக்க பாரு ஆட்டா சண்டாளைங்களா.
ஐயோ.
எடுத்துடியா எடுத்துடியா எடுத்துடியா.
ஓரம்டா.
கடுமையான போராட்டம். முதலாவதாக கவினேஷ் இணைத்து உண்டப்பன் பட்டி கணேஷ் காபி பார் கோசந்திரா ஓடை கம்பம் கோசந்திரா ஓடை. ஆமா, முதலாவதாக தனியாக சென்ற மாட்டிலை முத ஓட்டுனா அதே ஓட்டாளிய இந்த மாட்டிலையா கோசந்திரா ஓடாய், கோசந்திரா ஓடாய் கம்பம் கோசந்திரா ஓடை கவினேஷ்.
ஓரம் வாசு ஓரம்
ராமநாதபுரம் மாவட்டம் உண்டப்பன் பட்டி கணேஷ் காபிபார் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர்.
ஓரம் ஓரம். ஏய் எங்கடா வாரீங்க? தேவடியா மக்கா.
பைத்தியக்கார
டேய் டேய் பாரு புரு.
கால் போட்டு
எது? ஓய்
அது எதுக்குள்ள
ஏய் இல்லடா மாட்டா. ஹலோ
உப்பாடுங்க. வாங்க, மைக் வண்டி போயா, மைக் வண்டி போயா.
பார் மூக்குழி கேன பூஜை
அதான் அவனுக்கெல்லாம் அங்கே ஒரு அதுலேயும் அந்த கால் நிச்சுக்க போகுது. இல்லை இழுத்து வைடா மாட்டா.
மாடு வந்து
முன்னாடி வலது எங்களை வெட்டுவா.
ம்.
போனா வலது எங்களை.
ஸ்லோ.
ஆ ஆ ரெண்டு
முதலாவதாக
ஸ்லோ.
இரண்டாவதாக, மூன்றாவதாக அனுமந்தன் பட்டி சவுந்தர பாண்டியன் ஓட்டி ஓட்டிட சாரதி அறவே ஐயா. நான்காவதாக
ம். மொதல் வண்டி மைக் வண்டி முன்னாடி போதா?
ஒரு 50 மீட்டர்.
முதலாவதாக தனியாக கம்பம் கோசந்திரா ஓடாய் கவினேஷ் இணைந்து ராமநாதபுரம் மாவட்டம் விண்ணப்பம் பட்டி கணேஷ் காபிபா ஓட்டி வருகின்ற சாரதி.
ஸ்லோ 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 பண்ணுவா போட்டது. ஸ்லோ.
இரண்டாவதாக ஆசை ஓட்டுறியா? நிப்பாட்டுவா. மதுரை வீரன் சாமி கம்பம் விஜயலட்சுமி இரண்டாவதாக.
போட்டு
ஏ பாண்டியா ஆசை இல்ல பாண்டி. ஏ போவா போ தம்பி போப்பா. கருப்பு போய் எட்டிப்பட்டி எட்டிப்பட்டி தெற்கரை முத்தையா சாமி இரண்டாவதாக. மாறி போயிடாத போயிரு, ரெண்டாவது மாட்டம் மாறி போயிடாத போயிரு. மூன்றாவதாக அனுமந்தன் பட்டி சவுந்தர பாண்டியான். நான்காவதாக பூதிபுரா வேங்கை பிரதான்.
போட்டு.
ஐந்தாவதாக
ஏய் ஏய்
கோசந்திரா ஓடாய் கோசந்திரா ஓடாய்
நல்ல வேகத்தை வந்துட்டு இருக்கப்பா,
மந்தே வா மந்தே.
நல்ல வேகம். மைக் செட்டு பின்னாடி வருது. அங்கே அதுக்கு முன்னாடி நல்ல வேகத்துல தட்டாஞ்சிட்டு ரெண்டாவது பிரிவுல நல்ல வேகத்தை வந்து இருக்கு. கொடி அப்படியே போட்டு போங்கப்பா, கொடி அப்படியே போட்டு போங்க.
பாப்பா ஒழுங்க ஒழுங்க கொடிய போட்டு போப்பா, கொடிய போட்டு போ.
சரியான ஓட்டம், சரியான ஓட்டம், நல்ல ஒரு ஓட்டம்.
போ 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 போ. Okay okay. 10 25 23 25 23.
கொஞ்சம் ஓரமா நின்னுங்கப்பா, இதுதான் சொல்றான். கொஞ்சம் ஓரமா நின்னுங்க, ஓரமா நின்னுங்க.
கொடியா கொடி ஓட்டாளி கொடி. ஏய் கழுத்துல ஓட்டுக்க, கொடிய கொண்டு வா. வா வா, கொடிய போட்டு வா. 33.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா பொறுமையா போகணே.
பொறுமை பொறுமை. போயிட்டு போட்டு அப்படியே மாடு போட்டு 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 போட்டு.
வண்டியை நிப்பாட்டாதீங்கண்ணே, போய்கிட்டே இருங்கண்ணே. வண்டியை நிப்பாட்டாதீங்க. வண்டி தொடர்ந்து வந்துட்டு இருக்கு.
ரெண்டு
பார்வையாளர்கள் ஓரமாக நின்று கவனிக்கவும். தொடர்ந்து வண்டி வந்துருக்கு.
மதுரையில மாடு
இங்க வண்டியை நிப்பாட்டாங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அப்படியே நிப்பாட்டிட்டு போகணே. அழகுனே அழகுனே. வண்டியை கொஞ்சம் ஸ்லோவா அப்படியே கூட்டிட்டு போங்க.
போயிட்டே நம்ம நிப்பாட்டாதப்பா, போப்பா. ஏன் நிப்பாட்டுறீங்க? நிப்பாட்டுறீங்க, ஏன் நிப்பாட்டுறீங்க?
நம்ம மாட்டு வண்டி வந்து நம்ம உசுறு மாதிரிண்ணே, தங்கத்தை அப்படியே தங்கம் மாதிரி அப்படியே கூப்பிட்டு போங்கண்ணே.
போயிட்டே இருக்கட்டும்ப்பா. போட்டு போட்டு போட்டுங்க. வண்டி போட்டு பின்னாடி பாரியா, ஓட்டாளி பின்னாடி பாரு.
வரிசையா வண்டி வருதுண்ணே, கொஞ்சம் போய்கிட்டே இருங்கண்ணே, போய்கிட்டே இருங்க.
வண்டி வேகத்துல இழுத்து போட்டு போட்டு.
அண்ணே முடிஞ்ச வண்டி கொஞ்சம் போயிட்டே இருங்கண்ணே. அண்ணே அங்க இருந்து வர்ற வண்டி கொஞ்சம் கயிறை இழுத்துருங்கண்ணே.
ரொம்ப கேட்க சொல்லிக்கிட்டு கேட்க மாட்டீங்க.
அங்கேயே கொஞ்சம் அணைச்சு வாங்க, அணைச்சு வாங்கண்ணே, அணைச்சு வாங்கண்ணே.
பின்னாடி வண்டி இழுத்து பண்ணு, இழுத்து பண்ணு, இழுத்து பண்ணு.
பார்வையாளர் கொஞ்சம் தயவு செஞ்சு ஓரமா நில்லுங்க.
மாடு நிறையா இருக்கு. நிப்பாட்டி நிப்பாட்டிங்க, நிப்பாட்டி இழுத்து போடு, புடு புடு புடியா வண்டி போட்டு.
இழுத்து பிடினே, இழுத்து பிடினே, இழுத்து பிடிங்கண்ணே.